ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வச்ச புதுசாக வாங்கி வச்ச செடி வந்து துளிர் அடிக்கவே இல்லையா? அப்போ இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லிக்கு அரிசி ஊற வைப்போங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை தாங்க நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த ஊற வச்ச தண்ணியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குங்க. கார்போஹைட்ரேட் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அடுத்து தாதுக்கள், விட்டமின் இ, விட்டமின் சி, இது போல் நிறைய சத்துக்கள் வந்து அதில் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம நார்மலாக பார்த்தோன்னா நம்ம முடிக்கு, முகத்துக்கு இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இந்த தண்ணியை வந்து. அதே போல் நம்ம செடிக்கும் வந்து இந்த தண்ணியை நம்ம கொடுக்கலாம். நம்ம இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் எடுத்து உங்கள் செடிக்கு வந்து கொடுங்க. உங்கள் செடிக்கு வந்து இதை போல் ஊற்றிட்டு வந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2 வாட்டி இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை போல் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த செடியில் பாருங்கள், அழகாக வந்து துளிர் அடிச்சிருக்கும் பாருங்கள். இதே போல் துளிர் வந்து அதிகமாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஒரு மாதமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு 2 நாள் கொடுக்கணும். இதே போல் கொடுத்தீங்கன்னா அந்த தண்ணியை இதே போல் துளிர் அடிக்கும். இது போன்ற மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.